Welcome P T N cinema. உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த இந்தியன் டூ திரைப்படத்தின் விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் சங்கர். மிக பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர் யார் என்றால் அது சங்கர் தான். சங்கர் படைப்பில் முதல் வந்த திரைப்படம் இந்தியன். இந்த திரைப்படமும் மிக பிரம்மாண்டமாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், வெள்ளி விழா கொண்டாடிய மிக பிரம்மாண்டமான திரைப்படம். அதே போல் இந்தியன் டூ திரைப்படத்தை சங்கர் இயக்கியிருக்காரு. மிக பிரம்மாண்டமான ஒரு செலவில் செய்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகன் போன்ற பலர் இருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் என்னென்னா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்தார்த் வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தி ஃபன்னாக இது பண்ணிக்கிட்டு இருப்பார். சில விஷயங்கள்லாம் ஒரு ஒரு அளவுக்கு போகும்போது அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போந்தான் சிந்திச்சு பார்க்கும்போது சேனாதிபதினு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு மெயில் போடுவாங்க. கூகுளில் இதெல்லாம் போட்டு யூடியூப் சேனல்லாம் போட்டு பிரபலமாக இது பண்ணிக்கிட்டு இருக்க டயத்தில் பார்த்தீங்கன்னா நமது கமலஹாசன் அவர்கள் சேனாதிபதி இவர் எங்கன்னா தைவான்னு ஒரு நாட்டில் இருப்பார். அங்கே அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் நேரே இந்தியா புறப்பட்டு வருவார். இந்தியா புறப்பட்டு வந்த உடனே அவரை பிடிக்கிறதுக்கு நிறைய கும்பல், உலகநாயகன் கமலஹாசன் பிடிக்கிறதுக்கு நிறைய கும்பல் அங்கே இருக்கும். எந்த போலீஸ்லையும் அகப்படாமல் அதில் நடக்கும் சிக்கல்களை தான் படத்தில் காட்டியிருக்காரு சங்கர். சங்கர் படைப்பிலே மிக பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர் இருந்தாலும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவு செய்து எடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் நம்ம கமலஹாசனோட ஃபைட் சீனாக இருக்கட்டும், மற்றபடி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வீரசேகர சேனாபதியாக வராரு. வீரசேகர சேனாதிபதியாக வந்தாலும் இந்த படத்தில் ஒவ்வொரு இஞ்சி பை இஞ்சி பை காட்சிகள் கமலஹாசன் வரும் சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் திரைப்படத்தோட இந்த திரைப்படத்தில் கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அப்போவுமே அதில் அறுபது வயசு தாத்தா மாதிரி நடிச்சிருப்பார். இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. உலகநாயகன் நடிப்பை குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் நடிப்பை நம்ம குறை சொன்னோம்னா அதுக்கு மற்ற எந்த ஆளும் சரிப்பட்டு வர மாட்டாங்க. அப்படி இந்த திரைப்படத்தில் இந்தியன் டூவில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் என்னன்னா இவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நடக்கிற ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் ஒழிக்கிறது தான் இந்தியன் டூவோட திரைப்படத்தோட கதை. இந்த திரைப்படத்தில் எல்லாரையுமே இது பண்ணுவார். அது மாதிரி டிவி, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி கொடுத்த இலவசம் எதுவுமே வேணான்னு சொல்லி எல்லாரையும் பயங்கரமாக ஃபன் பண்ணியிருப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா தமிழ் ரசிகர்களே இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக பிடிக்கும். இன்னொரு விஷயம்னா இந்த படம் எல்லா மொழிகளிலுமே ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூவில் கிளைமேக்ஸ் காட்சியில் பாபி சர்மாவும் கமலஹாசனும் சண்டை போடுற காட்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். சமுத்திரக்கனி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதில் பாகம் த்ரீன்னு வர இந்த திரைப்படத்தில் வரப்போது எஸ் ஜே சூர்யா ஒரு சீனில் தான் வருவார். பாகம் த்ரீயில் தான் வில்லத்தனத்தை பயங்கரமாக காமிச்சிருப்பார். பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுக்கும் இந்தியன் டூ திரைப்படம். மிக பிரமாதமான நடிப்பில் உலகநாயகன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுக்கும் இந்த திரைப்படம். உலகநாயகன் டூ நடிப்பில் மிக பிரமாதமாக காட்டியிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். Okay friends, next.